வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்காக ஒரு அருமையான படைப்பு. கோவை மாவட்டம் கற்பகம் காலேஜ், பொள்ளாச்சி ரோடு, ஒத்தக்கால் மண்டபம் அருகில் கற்பகம் மருத்துவமனை உள்ளது. அந்த இடத்திலிருந்து நடந்து போகின்ற தூரத்தில் பூங்கா நகர் அருகில் குடியிருப்பு நிறைந்த பகுதியின் மத்தியில் இந்த இருபத்தாறு சென்ட் ட்ரை அக்ரி லேண்ட் விற்பனைக்கு வந்துள்ளது. மிக சிறப்பான அழகான வீடுகளின் மத்தியில் இந்த இடம் அமைந்துள்ளது. இருபத்தஞ்சி அடி சாலையில் தெற்கு பார்த்த பூமி. இதன் அருகிலேயே லேஅவுட் உள்ளது. அங்கு ஒரு சென்டின் விலை பத்து லட்சம் சொல்கின்றார்கள். ஆனால் மக்களே, நாங்கள் உங்களுக்கு நாலே முக்கால் லட்சத்தில் ஒரு சென்ட் கொடுக்கின்றோம். கற்பகம் மெடிக்கல் காலேஜ் அருகில் உள்ளதால் இங்கு பலதரப்பட்ட வெளியூரிலிருந்து வருகின்ற மாணவர்கள் அதிகம். ஆகவே இங்கு வாடகைக்கு கிடைப்பது மிக அரிது. நீங்கள் அப்பார்ட்மெண்ட் அல்லது குடியிருப்புகள், ஹாஸ்டல், நீங்கள் என்ன உங்களுக்கு தோணுகின்றதோ அதை அமைத்துக் கொள்ளலாம். இதன் விலை குறைவு. ஆகவே வாருங்கள், பாருங்கள், சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். வணக்கம்.